இல்ல நீங்களும் வீடியோ ஓட்டுறீங்க.
ஓ ஓ தலைவர் என்னம்மா இது எப்ப?
அதனால.
சிறையிலே இருக்கின்ற பிள்ளையானிடம் இப்போது தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் இதிலே பல உண்மைகளை Pillayan வெளியிட்டிருப்பதாகவும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலிலே அவருக்கு தொடர்பு இருக்கின்றது என்ற உண்மையையும் இப்போது Pillayan ஒத்துக்கொண்டிருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அதோடு மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு, அதாவது தலைமை பாதுகாப்பு அதிகாரி அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்டு இன்றைய தினம் நீதிமன்றத்திலும் அவர் முற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அவரிடமும் பல விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் இந்த விடயங்கள் தீவிர பேசுபொருளாக மாற ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு கஜா கொலை, அதாவது தாஜுதீன், இந்த வசீம் தாஜுதீன் கொலையிலே கஜா இருக்கின்றார் என்ற உண்மையை அவருடைய மனைவி வெளிப்படுத்தி இருந்தார். இப்போது கஜாவினுடைய மூத்த மகன், பதினைந்து வயது மதிக்கத்தக்க மகன் குறிப்பிட்டிருக்கின்றார், என்னுடைய அம்மா சொல்வதெல்லாம் பொய், அப்பாவுக்கும் அந்த கொலைக்கும் சம்பந்தம் இல்லை என்ற உண்மைகளையும் இப்போது சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த Pillayan தொடர்பாக இப்போது பல உண்மைகள் வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக சிறையிலே கைது செய்யப்பட்டு சிறையிலே வைக்கப்பட்டிருக்கிற Pillayan பலதரப்பட்ட உண்மைகளை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றாராம். அதிலே ஒன்றுதான் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கும் அவருக்கும் நேரடியாகவே சம்பந்தம் இருக்கின்றது என்ற உண்மை. இந்த விடயத்தை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தென்னிலங்கை ஒரு ஊடகம் ஒன்றிற்கு, ரூபோ ஒரு சுவர்ண வாகினி என்று சொல்லப்படுகின்ற ஊடகத்திற்கு செவ்வி வழங்குகின்ற போது இந்த தகவலை தெரிவித்திருக்கின்றார். அதில் அவர் மேலும் குறிப்பிட்ட விடயம் ஒன்று பார்க்கின்ற போது, பிள்ளையானிடம் தீவிர விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றது. அதிலும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்கல் இடம்பெறப் போகின்றது என்ற விடயமானது சிறையில் இருக்கும் போதே, அதாவது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கு முன்னரே பிள்ளையானுக்கு தெரிந்திருந்தது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இது அவரிடம் இடம்பெற்ற விசாரணைகளிலே வெளிவந்த விடயம் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். அதோடு பிள்ளையானுக்கும் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கும் நேரடி தொடர்பு இருந்ததும் இப்போது உறுதியாகி இருக்கின்றது என்ற விடயத்தையும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அந்த ஊடகத்திற்கு செய்தியை வழங்கியிருக்கின்றார். இது ஒரு மிக பெரும் தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. காரணம், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக இதற்கு முன்னர் இடம்பெற்ற பல விசாரணைகளிலே போலி, அதாவது பொய்யான விடயங்கள் உள்கொண்டு வரப்பட்டு அந்த விசாரணைகளை அல்லது உண்மையை மறைப்பதற்கான வேலைகள் இடம்பெற்றிருக்கின்றது என்பதையும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே நாங்கள் விசாரணைகளை தொடக்கத்தில் இருந்து ஆரம்பித்திருக்கின்றோம். இதற்காகத்தான் இந்த சாணி அபயசேகர் அவர்களை இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினுடைய பணிப்பாளராக கூட நியமித்தோம் என்ற கருத்துக்களையும் தெரிவித்திருக்கின்றார். எனவே உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலே Pillayan ஒரு மிக முக்கிய துருப்பாக மாறியிருக்கின்றார் என்பதுதான் உண்மையான விடயம். அசாத் மௌலானா Pillayan தொடர்பாகவும் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாகவும் பல வாக்குமூலங்களை சேனல் ஃபோர் தொலைக்காட்சிக்கு வழங்கியிருந்த அசாத் மௌலானாவும் இப்போது தீவிரமாக இது சார்ந்த அவரையும் விசாரிப்பதற்கான வேலைகள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் இன்றைக்கு இடம்பெற்று என்று பார்க்கின்ற போது, மஹிந்த ராஜபக்சவினுடைய தலைமை பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராட்சி, கேர்னல் நெவில் வன்னியாராட்சி அல்லது மேஜர் நெவில் வன்னியாராட்சி அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால். ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது இவர் மஹிந்த ராஜபக்ச தலைமை பாதுகாப்பு அதிகாரியாக செயற்பட்டு வருகின்றார். மஹிந்த ராஜபக்ச ராஜபக்ச வலது கை என்றே சொல்லலாம். வீட்டை விட்டு வெளியேறுகின்ற போது வலது கையிலும், அவரை அந்த புதிய வீட்டிற்கு கொண்டு வருகின்ற போதும் வலது கை பக்கத்தில் இருந்தவர் தான் இந்த நெவில் வன்னியாராட்சி என்று சொல்லப்படுகின்ற நபர். ஏன் இவர் கைது செய்யப்பட்டார் என்று பார்க்கின்ற போது இவர் சட்டத்துக்கு புறம்பான முறையிலே சொத்து சேர்த்து வைத்திருக்கின்றாராம். இவர் ஒரு இராணுவ அதிகாரியாக இருந்தார். குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்து முதல் பதினான்கு காலப்பகுதி என்றால் இந்த மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதி, இந்த காலப்பகுதியிலே இவர் மேஜர் மேஜர் தரத்திலான ஒரு இராணுவ அதிகாரியாக இருந்திருக்கின்றார். மிக முக்கியமான கட்டளைகளை பிறப்பிக்கின்றவராகவும் இருந்திருக்கின்றாராம். இந்த காலப்பகுதியிலே இவர் சட்டத்திற்கு புறம்பான முறையிலே பல சொத்துக்களை வைத்திருந்திருக்கின்றார். இது தொடர்பாக சொத்து விவரங்களை சமர்ப்பிக்கும்படி கேட்டிருக்கின்றார்கள், பொறுப்புகளையும் சமர்ப்பிக்கும்படி கேட்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர் இழுத்தடிப்பு செய்து வந்திருக்கின்றார். கடந்த வருடத்தினுடைய இறுதி கால பகுதியிலே கூட அவரை இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணைக்கு அழைத்திருந்ததாம். ஆனால் நெவில் வன்னியாராட்சி விசாரணைக்கு வரவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதனால் இன்றைய தினம் குற்ற இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிலே வாக்குமூலங்களை வழங்குவதற்காக நெவில் வன்னியாராட்சி சென்ற வேளையிலே அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலும் முற்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஒன்றொன்றாக இப்போது தீவிரமாக, அதாவது தீவிர நடவடிக்கைகளை இந்த லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அல்லது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு, இந்த இரண்டுமே மிக தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு கைதுகளை செய்து வருகின்றார்கள் என்பதுதான் உண்மை. அதுவும் தெரிந்தவர்கள், அதிகம் பிரசித்தி பெற்றவர்கள் தான் இப்படி தெரிய வருகின்றது. ஆனால் நாளொன்றுக்கு இரண்டு கைதுகளாவது இடம்பெற்று விடுகின்றது என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கின்றது. அத்தோடு இந்த கஜா விவரமும் விவகாரமும் தீவிர பேசுபொருளாக மாறி வருகின்றது. குறிப்பாக வசீம் தாஜுதீன் என்று சொல்லப்படுகின்ற ரக்பி விளையாட்டு வீரர் கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டு ஐந்தாம் மாதம் பதினேழாம் தேதி என்று ஒரு வாகன விபத்திலே உயிரிழந்திருந்தாராம். ஆனால் இது உயிரிழ வாகன விபத்து அல்ல, மாறாக அவருடைய வாகனத்தை பின்தொடர்ந்து வந்த ஒரு வாகனத்தில் இருந்தவர்கள் அவரை அடித்து கொலை செய்திருக்கின்றார்கள் என்பது உறுதியாகி இருக்கின்றது. காரணம், இரண்டாயிரத்தி பன்னிரண்டு காலப்பகுதியில் இடம்பெற்று அப்போது அவருடைய உடற்கூற்று அறிக்கைகளின்படி அது மர விபத்து தான் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த விசாரணைகளுடைய பல ஆதாரங்கள் மூடி மறைக்கப்பட்டிருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாரகன்பட்டி போலீசார் மற்றும் பொருளை குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் இந்த விடயம் மூடி மறைக்கப்பட்டு போலியான ஆவணங்கள் வெளியே கொண்டு வரப்பட்டு அது விபத்து தான் என்று மூடி மறைக்கப்பட்டதாம். ஆனால் இதிலே சந்தேகம் இருக்கின்ற குடும்பத்தார் இன்னும் பலருடைய அறிவுறுத்தலுக்கு இணங்க அந்த ரணில் விக்ரமசிங்க மைத்ரிபால சிறிசேன ஆட்சி காலத்திலே புதிதாக விசாரணைகள் தொடங்கப்பட்டு அவருடைய உடல் தோண்டி எடுக்கப்பட்டு மீண்டும் கொழும்பு பிரதான நீதிமன்றத்தின் முன், அதாவது நீதிமன்றத்தினுடைய சட்ட வைத்திய அதிகாரி முன்னிலையிலே அந்த உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்கின்ற போது தாஜுதீனுடைய கழுத்து மற்றும் மார்பிலே கடுமையாக தாக்கப்பட்டிருக்கின்றார். எலும்புகள் முறிவடைந்திருக்கின்றன. குறிப்பாக அடிகாயங்கள் இருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே அவர் அடித்து கொலை செய்யப்பட்டு பின்னர் தான் அவர் அந்த வாகனத்துக்குள்ளே வைத்து எரியூட்டப்பட்டிருக்கின்றார் என்ற உண்மைகளும் வெளிவந்த வெளிவந்திருந்தது. இதன் அடிப்படையில் இது யார் காரணம், அத்தோடு அவருடைய வாகனத்தை பின்தொடர்ந்து சென்ற ஒரு வாகனத்திலே இரண்டு பேர் இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டது. அவர்கள் தொடர்பாகவும் விசாரணைகளை மேற்கொள்கின்ற போது அந்த விடயங்கள் எல்லாம் மழுங்கடிக்கப்பட்ட விடயமாகவே இருந்தது, மழுங்கடிக்க செய்யப்பட்டிருந்தது. பின்னர் கோட்டாபய ராஜபக்ச ஆட்சி வந்து எல்லாமே தலைகீழாக மாறி போனது எல்லோருக்கும் தெரியும். இப்போது அது மீண்டும் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. ஓரிரு நாட்களுக்கு முன்னர் தாஜுதீன் அவர்களுடைய மாமனார் இந்த ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பின்னர் இன்னும் இது பூதாகரமாக ஆரம்பித்திருக்கின்றது. அதிலும் பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டிருக்கின்றார் இந்த விடயத்தை, அதாவது மினுர என்று சொல்லப்படுகிற பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த தாஜுதீன் கொலை தொடர்பாக குறிப்பாக கஜா அதிலே தொடர்பு பட்டிருக்கின்றார் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதற்கு காரணம் கஜாவினுடைய மனைவியே அந்த வாக்குமூலத்தை வழங்கி இருக்கின்றார். அந்த வாகனத்தில் இருப்பது தன்னுடைய கணவர் தான் என்பதை உடல் அங்க அடையாளங்களை கொண்டவர் குறிப்பிட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயம் பெரும் பேசுபொருளாக இருக்கின்ற போதுதான் நேற்றைய தினம் மாலை அளவிலே கஜாவினுடைய மூத்த மகன், இரண்டாயிரத்தி பத்து பிறந்த மகன், குறிப்பாக அவருக்கு அவர் அந்த அதாவது தாஜுதீன் கொலை செய்யப்படுகின்ற காலப்பகுதியிலே அவருக்கு வெறும் இரண்டு வயது தான் இருந்திருக்கும். அதோடு இப்போது பதினைந்து வயது அவருக்கு. அவர் குறிப்பிட்டிருக்கின்றாராம், தன்னுடைய தந்தைக்கும் அந்த கொலைக்கும் சம்பந்தம் இல்லை. அந்த கொலை இடம்பெறுகின்ற காலப்பகுதி, அதாவது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு என்றால் அந்த பொடியனுக்கு இரண்டு வயது, அந்த தாஜ் அந்த கஜாவினுடைய மூத்த மகனுக்கு இரண்டு வயது. எனவே அவர் குறிப்பிட்டிருக்கிறார், கொலை இடம்பெறுகின்ற அந்த காலப்பகுதியில் என்னுடைய தந்தை போக்குவரத்து, குறிப்பாக பேருந்தினுடைய சாரதியாகத்தான் செயற்பட்டாரே ஒழிய அந்த கொலையிலே ஈடுபடவில்லை என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றாராம். இது எப்படி அந்த குழந்தைக்கு தெரியும் என்றெல்லாம் கேள்வி எழுப்பப்பட்டு வருகின்றது. குறிப்பாக இது தொடர்பாக தன்னுடைய தாய் பொய் சொல்கின்றார், தன்னுடைய தாய் சொல்வது பொய், அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையிலே இந்த தாஜுதீன் கொலை தொடர்பாக அதிலே தன்னுடைய தந்தை ஈடுபடவில்லை என கஜாவினுடைய மகன் இப்போது ஊடக ஊடக ஊடகங்களுக்கு என்று சொல்வதை விட சமூக வலைத்தளங்களிலே இந்த விடயத்தை இப்போது பகிர ஆரம்பித்திருக்கின்றார். அத்தோடு பெக்கோ சமன் இப்போது கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கின்ற பெக்கோ சமன் தன்னுடைய தாயா தாய்க்கு லட்சக்கணக்கான பணத்தை அனுப்பியிருந்தாராம். அவருடைய வங்கி கணக்கிலே பணம் அனுப்பப்பட்டிருந்தது என்றும் தன்னுடைய தந்தை கொலை செய்யப்பட்ட பின்னர் தான் இந்த பணம் வந்தது, அப்படி என்றால் தன்னுடைய தாய்க்கும் இந்த கொலையிலே சம்பந்தம் இருக்கின்றது. வெறுமனே கஜா மாத்திரம் இறந்து போகவில்லை, கஜாவினுடைய ஒன்பது வயது மகன் மற்றும் ஆறு வயது மகள் ஆகியோரும் இதிலே இறந்தது என்பதுதான் மிக மிக கவலைக்குரிய விடயம். எனவே இப்படி அந்த கஜாவினுடைய மூத்த மகன் குறிப்பிட்டிருக்கின்றார், தன்னுடைய தாய்க்கும் இதிலே சம்பந்தம் இருக்கலாம் என்ற அடிப்படையில். அதற்கு இப்போது ஒரு ஊடகம் ஒன்றுக்கு கஜாவினுடைய மனைவி பேட்டியளிக்கின்ற போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த அதாவது தன்னுடைய மகனை யாரோ பின்னிருந்து இயக்குகின்றார்கள், வெறுமனே அந்த கொலை இடம்பெறுகின்ற போது இரண்டு வயதுதான் அவருக்கு இருந்திருக்கும் என்ற அடிப்படையிலும் அவர் அந்த அளவிற்கு இதை சொல்கின்ற அளவிற்கு தேர்ச்சியானவர் இல்லை என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு கபில திசாநாயக்க என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபருடைய பெயரை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இவர் மஹிந்த ராஜபக்சவுடைய மிக மிக நெருக்கமானவர்.
இந்த கபில கபில திசாநாயக் என்று சொல்லப்படுகின்ற நபர் இந்த தன்னுடைய மகனின் பின்புலத்திலே இருந்து இயக்கலாம், அல்லது அவர் எழுதி கொடுத்த என்னுடைய மகன் சொல்லலாம், அல்லது ராஜபக்சக்கள் தரப்பு மஹிந்த ராஜபக்சக்கள் மஹிந்த ராஜபக்ச சார்ந்தவர்கள் இதை சொல்லிக் கொடுத்த என்னுடைய மகன் ஊடகங்களுக்கு அல்லது சமூக வலைத்தளங்களை தெரிவித்திருக்கின்றார். தன்னுடைய மகனுடைய உயிருக்கும் தன்னுடைய உயிருக்கும் ஆபத்து இருக்கின்றது. அப்படி ஆபத்து விளை விளையுமானால் மஹிந்த ராஜபக்ச அல்லது அதாவது இந்த தாஜுதீன் கொலையிலே சம்பந்தப்பட்டவர்கள் அல்லது கபில திசாநாயக்க தான் காரணம் என்பதை போட்டுடைத்திருக்கின்றார் இந்த கஜாவினுடைய மனைவி. எனவே இந்த இந்த வசீம் தாஜுதீனுடைய கொலை தொடர்பாக கிடைத்திருக்கின்ற ஒரே ஒரே துருப்பு கஜா தான். கஜாவை அடிப்படையாக கொண்டுதான் விசாரணைகள் நகர்த்தப்பட போகின்றன சொன்ன போதுதான் கஜாவினுடைய மனைவி குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முற்பட்ட காலத்திலே தான் தன்னுடைய கணவர் ஒரு பேரு பேருந்தினுடைய சாரதியாக இருந்திருக்கின்றார். பிற்பட்ட காலங்களிலே இந்த மஹிந்த ராஜபக்ச மற்றும் கபில கபில திசாநாயக்கவனுடைய தொடர்பு கிடைத்த பின்னர் மஹிந்த ராஜபக்சவுடைய தலையீட்டோடும், அப்போது ஜனாதிபதியாக இருந்த காலத்திலே தலையீட்டோடு பாதுகாப்பு அமைச்சிலே ஒரு வாகன ஓட்டுநராக அவர் பணிக்கு அமர்த்தப்பட்டிருக்கின்றார் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த காலப்பகுதியிலே தான் எங்கு சென்றாலும் இந்த கபில திசாநாயக்க தன்னுடைய கணவரான கஜாவை கூட்டிக் கொண்டுதான் செல்வாராம். இப்படியான ஒரு இடத்திலே தான் ஏதோ ஒன்று இடம்பெற்றிருக்கும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். தன்னுடைய மகன் அறியாமல் பேசுகின்றார், அதாவது கஜாவுடைய மூத்த மகன் அறியாமல் பேசுகின்றார், இவரின் பின்புலத்திலே யாரோ இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இந்த உண்மைகளை கஜாவினுடைய மனைவி குறிப்பிட்டிருக்கிறார். இது ஒரு சிக்கலான விடயமாக மாறி இருக்கின்றது. இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு, குற்றப்புலனாய்வு பிரிவு எப்படியான நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, காமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.